எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன் நான். நம்ம டெய்லி தூங்குறோம். அப்படி தூங்கும் பொழுது எந்த பொசிஷனில் படுத்தால் நம்மளுடைய முதுகெலும்புக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன் பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான வளைவு இருக்கும் முதுகெலும்பில். அந்த வளைவுகள் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது தூங்கும் பொசிஷனில். அது டிஸ்டர்ப் ஆச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு எலும்புக்கும் நடுவில் டிஸ்க் இருக்கும். அந்த டிஸ்க் பல்ஜ் ஆகி அப்புறம் கழுத்து வலி, குறுக்கு வலி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த பொசிஷனில் ஃபஸ்ட்டு படுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். குப்புற படுக்கிறது ரொம்ப பெரிய தவறு. அது அது இந்த டிஸ்க் ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. லைட்டாக குப்புற படுத்து கையை கீழே வச்சு அதுக்கு மேலே தலையை வச்சு படுப்பாங்க, அதுவுமே வந்து தவறான பொசிஷன். இன்னொன்று வந்து தூங்கி எழுந்திருக்கும் பொழுது ஸ்ட்ரைட்டாக அப்படியே எந்திரிப்பாங்க பாருங்கள். அப்படி எந்திரித்தால் 200% டிஸ்கில் ப்ரெஷர் அதிகமாகி டிஸ்க் ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி படுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைடில் படுக்கணும். எந்த சைடில் வேணால் திரும்பி படுத்துக்கலாம். அப்படி படுக்கும் பொழுது ரெண்டு முழங்காலுக்கு நடுவில் பில்லோ தலகாணி வைக்கணும். அதே மாதிரி கழுத்தும் குறுக்கும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸோ அப்படி படுத்தீங்கன்னா இந்த முதுகெலும்புக்கு பாதிப்பு ஏற்படாது. ஸோ ரொம்ப நேரம் சைடில் படுக்க முடியல அப்படின்றவங்க நேராக படுக்கும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா, முழங்காலுக்கு அடியில் தலகாணி வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படி வைத்தீங்கன்னா இந்த முதுகெலும்பினுடைய வளைவுகள் பாதிப்பு ஏற்படாது. ஸோ முதுகெலும்புக்கும் பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு சொல்லி வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.